உலக அன்பெல்லாமே ஒரு நாள் மாறிவிடும், உந்தன் அன்பொன்றை மாறாதையா. உலக அன்பெல்லாமே ஒரு நாள் மாறிவிடும், உந்தன் அன்பொன்றை மாறாதையா.
காலையில் எழுந்தவுடன் புது கிருபை தாங்குது, வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சிக்குள்ளே நடத்துது. நீ மூலமாகாமலே இதுவரை காத்தீரையா, பலவீன நேரங்களில் கிருபை தாங்கினதையா. என் அரணும் என் கோட்டையும் உயர்ந்த அடைக்கலம் நீரே.
சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் என்னில் பொங்குதே. அல்லேலூயா, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், சந்தோஷம் என்னில் பொங்குதே.
உலகில் பாடுகள் எனக்கு உண்டு, ஆனாலும் நீர் என்னை கைவிடுவதில்லை. ஆகிலும் என்னுள்ளில் கலக்கம் ஏனோ, உம்மை என் கண்கள் பார்க்க வேண்டுமே. நாதா தேவா இரங்கும் உம் தயவா நாதா.
ஒரு தந்தைய போல நம்ம தூக்கி சுமப்பவர், நம் தாயினும் மேல நம்மில் அன்பு வைத்தவர். அவர் யார் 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 தெரியுமா? அவர் யார் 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 தெரியுமா? ஒரு தந்தைய போல நம்ம தூக்கி சுமப்பவர், நம் தாயினும் மேல நம்மில் அன்பு வைத்தவர். அவர் யார் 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 தெரியுமா? அவர் யார் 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 தெரியுமா? பெத்தலையில் பிறந்தவரா, சத்திரத்தில் கிடந்தவரா, பெத்தலையில் பிறந்தவரா, சத்திரத்தில் கிடந்தவரா, பாவிகளை மன்னிக்க வந்தவரா.
திக்கி திக்கி பேசும் என்னை, மந்தனாவை கொண்டவனை, ராஜாக்களை தள்ளி ராஜாவாக்கினீ.
அழைப்பே இல்லை என்று அழைத்து சொன்னவர் முன் அரியணை கொடுத்து என்னை அரசனாக்கினீர். நீர் மட்டும் இல்லை நான் என்ன நான் செஞ்சிருப்பேன்.
எத்தனையோ பேரை நம்பி ஏமாந்தும் போயிருப்பேன். நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம்
வீணா போகவில்லை,
நான் விதைச்ச
விதையெல்லாம் தரிசமாகவில்லை.
எப்போது எப்போதுன்னு காத்து கிடந்த மனசு
உங்களை வெறுத்தவர்களுக்கு முன்பாக, உங்களுக்கு விரோதமாய் பேசினவர்களுக்கு முன்பாக, உங்களை தூற்றி திரிந்தவர்களுக்கு முன்பாக, உங்களுடைய மனதை நோகடித்தவர்களுக்கு முன்பாக, உங்களை வருத்தப்படுத்தினவர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அவன் முன்னாடி உனக்கு ஒரு உயர்வை நிச்சயமாய் நான் வைத்திருக்கிறேன். இந்த மொர்தெகாயை உயர்த்தின கர்த்தர் இப்பொழுது இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை, இது தீர்க்க தரிசனமான வார்த்தை, இது தீர்க்க தரிசனமான வார்த்தை. ஆண்டவர் சீக்கிரமாய் ஒரு உயர்வை உங்களுக்கு தரப்போகிறார். அந்த உயர்வு சத்துருக்களுக்கு முன்பாக, ஆமேன், ஒரு உயர்வு உங்களுக்கு உண்டு. அந்த மனிதர்களுக்கு முன்பாக ஒரு உயர்வு உண்டு. அவர்களுக்கு முன்பாக நீங்கள் ஒரு நாள் நிற்பீர்கள். அவர்களுக்கு முன்பாக நீங்கள் ஒரு நாள் அலங்கரிக்கப்படுவீர்கள். அவர்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு வஸ்திரம் போடப்படும். அவர்களுக்கு முன்பாக நீங்கள் குதிரையிலே உட்காருவீர்கள். ஓ ஹல்லேலூயா! சத்துருக்களுக்கு முன்பாக என்னை உயர்த்துகிற ஒரு